என்னையும் சேர்த்தா எடுக்கணும். அப்புறம் நான் யூடியூப் மெயின் ஆளு.
ஒரு காலத்துல இருடா இருடா கலப்பாதடா.
கலக்காம போட்டு சுத்தினாப்புல. இப்படி வந்து மேலே கொஞ்சம் இந்த புல்லோட வந்து இந்த புல்லோட வந்து
முள்ள என்ன சொல்லிடுறேன், இது வெளியே போயிடலாம்டா.
அப்படியே வா. எப்படி வந்து அகலமாக போடுங்க, இது சுத்தமாக போடுறீங்க.
அவ்வளோதான். சிவசிவான புள்ள பறக்கலான் இருக்கலாம்.
அந்த அந்த வாழை எடுத்து வரம் போட்டு
இல்லைங்க இல்லைங்க, இருக்க ஆரம்பிங்க.
வாழையில நாளை இருக்கணுமா?
மேல தூக்கி போடுறது அப்படி. அம்மா
இனிமேல் கேமராமேன் பதவி அம்மா கிட்ட கொடுத்துட வேண்டியதான்.
இது ஒரு நாலஞ்சு அவரி மீன் எழுதுனா கூட வளர்ந்துருச்சே போயிருக்கலாமோ.
இங்க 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 என் காலுக்கு இல்லப்பா.
அது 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 ஆறா மீன்.
ஆறு ஆறு அடி அடி போடு.
அடிடா
அப்படியே பரட்டு, அப்படியே பரட்டு. இங்க ஓடி இருக்கு அடியில.
தோலு காலை உள்ள விட்டுரு.
கையிலே வச்சுக்கிறேன்.
இதா கெளுத்தி.
நீ பெரட்டுப்பா, இங்க பாருப்பா என் காலில். ஆ அதை தூக்கு. நான்லாம் உனக்கு உன் காலுக்கு அடியில் விட்டுருக்கேன் என் வலைய.
என் கை பாதிக்குள்ள போயிருச்சு.
சென்ட்ரல் இப்படி இருக்கியா?
இங்க எவனோ அடிக்கிறான்டா வலைய.
நான் செருப்பு கட்டணும் போல. ம்
உள்ள மாட்டேங்குது.
தூக்கி போடுங்கப்பா.
ம் இது வரேன்.
இன்னொன்னு
உள்ள பூந்துருச்சு, உள்ள பூந்துருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருங்க இருங்க இருங்க.
ஓ சென்ட்ரல் எப்படி இருக்கேன்? ரெண்டு வலை இல்லை. ஏய் அடிக்க போயிட்டு
ஏய் இருக்குடா. ஏய் பெருசு, ஏய் பெருசு. காலுக்குள்ள. ஏய் என் காலுக்கு, என் காலுக்கு இல்ல.
இப்பதானே இதுல இருந்து ஊண்டுச்சு.
இந்த என் காலுக்கு இருக்குதா?
எங்க
வலை அடியோட ஒட்டி இழுங்க, வலை
இங்கதான் காலை காலை வந்து
நீ விளையாடுறாங்க.
அடியோட ஒட்டி இழுங்க.
உள்ள உன்ன இழுக்கலாம்டா.
வளையா வளையா இன்னும் இல்ல இழுக்கலாம்.
இல்லை இல்லை வளைய காணோம்.
வலையை இழுத்து விட்டுருங்க உள்ள.
வலை உள்ளதான் இருக்கு.
மூடி ஆ தூக்கி வலைய மூடி.
தூக்கலாமா?
ஏய், இரு, இரு, அடிக்குது அடிக்குது.
என் காலுக்கிட்ட தான் இருக்குப்பா.
காலை அப்படியே அமுத்தி பிடி, அமுத்தி போடு அனந்து.
தெரியுதா?
காலை அமுத்தி பிடி.
ம் ம்
தூக்கிடுங்க.
தூக்கலாமா?
தூக்கு மூடி வலையா மூடி வலைய முடியும். மழை எடுத்து ஓட்டை போய் போதும். வலைய மூடு.
இப்ப இன்னும் இருக்குப்பா உள்ள.
இது வரேன்,
இதுக்குள்ள அடிக்குதுப்பா உன் காலுக்கு இல்ல. இன்னும் இழுக்கவே இல்லை நீங்க.
இது வரேன், இது இருக்கா? ம்
ம், வீடியோல தான் இருக்கு. அட.
ஆறாம் அடிடுச்சு.
ம்,
இது அப்பா எத்தனை ஆறா பாரு. குத்து குத்து வீடு நீரா.
மீண்டு போற விட்றா. பார்த்துட்டு வந்துடலாம்.
வீடியோ பாப்பா எடுத்துட்டு இருக்கிறேன்.
நீ இன்னும் இங்க எங்கடா நிக்கி? எல்லாம் ஓடி வீடியோ ஏறா,
இதான் எங்க ஊர் ஆறாமீன்.
ஏ டேய் தூக்கிடுறா.
வீடியோ எடுத்துட்டே இருடா.
அப்பா பக்கத்துல காட்டினா தான் பார்க்க தெரியும்.
புடி பாரு, பெரிய ஆறா மாட்டிடுச்சு. 2-3 ஆறாம் மணி கெளுத்தி நாலு மாட்டிக்கு. இப்போ இதுவே குழம்பு போகுது. எதுக்கு இவ்வளோ தூரம் மாட்டேன் பார்த்தியா?
ஆறா
வா கை விடு.
பார்க்குறியா?
அருமை. ஒரு ஆறா நான் சைஸ்ரா, கை சைஸ்க்கு இருக்குது.
அது இல்லாமல் கெளுத்தி பாரு ரெண்டு.
கொட்டையை போட்டு உள்ள.
ஒரே அது 3 ஆறா கெளுத்தி பாரு.
ஒட்டவாழை இதெல்லாம் ஆகாது.
அதாக இது கெளுத்தி, அதாக அது கெளுத்தி, இதுவும் கெளுத்தி தான்.
இதாகுமா?
ரெண்டு கெளுத்தி.
வச்சிரு போது. ஏ மீன் பையன்
சரி நான் ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணிட்டா?
ம்
அண்ணா மீனை தூக்கி காட்டுங்க வீடியோல.
ஆ
இருப்பா.
வீடியோ ஏடுறா ராம. அவரு வீடியோ மீ
வீடியோ.
ம்.
நீ எடுக்கிறியா?
இது உள்ள போட்டேன்.
போட்டுரு. சொட்டை வலை தூக்கி தண்ணியில் விட்டுருதான்.
இங்க பாருங்க ஆறா மீனை.
சரி, தூக்கி வச்சுதான் சொட்டை வலையா?
கடை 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 பை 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 பை
ம். உள்ளை.
போட்டுருச்சாங்க.
ஆ, உள்ளை சொட்டை வலையை தூக்கி வச்சு.
இந்தா கெளுத்தி.
தோட்ட போடு, நம்ம கடைசி விட்டுலாம்.
கெளுத்தி மீன்.
மீன் கையிலே போட்டுடலாங்களா?
இங்கே பாருங்க கெளுத்தி மீன்.
அப்பா இங்க ஒரு மீன் இருக்கு பாருங்க.
இது என்ன மீன்?
இன்னொரு ஆறா மீன்.
இது ஆறா மீன். இது கொஞ்சம் ஸ்மால் சைஸு.
அதான் அங்க ஒரு மீன் இருக்கு பாருங்க.
அது விட்டுறண்ணா, அது வேணுங்களா?
பார்க்க குட்டியாக ரொம்ப. இந்த இது ஓகே வேந்தே.
இங்கே ஒன்று இருக்குது.
ஆ, எல்லாம் ஓகேப்பா, எல்லாமே ஓகே தான்.
பெருசு தான் பெருசு தான். எப்போ?
இத்தனை இருக்கா?
ஆமாம், இப்போ ரெண்டு பெருசு அடியே வருது. அப்பா இங்கே இன்னொன்று இருக்கா பெருசு?
ஆமாம்.
அதான் யாரு?
என்ன எத்தனை இருக்கு?
இந்த இடமெல்லாம் யாருமே வரமாட்டாங்கல்லண்ணா.
இங்கே பாருங்க,
ம்.
ஒரே டைம் வலையில பாருங்க எத்தனை ஆறா மீன் மாட்டி இருக்கு.
எனக்கு ஆசையா இருக்கு
சிறுவர்கள் பூங்கா.
இந்த ஒரு வலையை போடுறதுக்குன்னு வரல வரல நானுங்க.
ம், பூரா பையன் நம்பிப்பா.
ஆ பையனா இப்படி தான் பையன் வாய் பிடிச்சி போயிருந்துக்கலாம்.
இத சொட்டை வலையை தூக்கி வீசு.
காட்டு.
ஏய்
அது வேணாம் விஷ்ணு.
கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏய், அங்க கெளுத்தி இருக்காரு, கெளுத்தி இருக்காரு.
இங்க வேறு நண்டு வேற ஷார்ட்ஸ் எல்லாம் போடலாம் அப்படியே.
இது பெருசு. காட்டு காட்டு காட்டு.
இதுதாங்க நண்டு.
ம் முடியும்.
தும்மில்.
கெளுத்திக்கு இது முள்ளு இல்ல.
ஆ இந்த கழுத்து குட்டி வேணுமா வேணாமா?
அது வேண்டாம்ண்ணா, நல்ல வயசு
இன்னும் வாழா அலாசுங்க. அது அங்க ஒரு மீன் இருக்கா?
இன்னும் இதுக்குள்ள நிறையா நெளியுது.
இது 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 இது
இன்னொன்னு பார்த்தேன்.
ஆ கழுத்து காட்டு.
பார்த்து கொடுக்கு நறுக்குன்னு போடும்.
அப்புறம் இன்னொன்று இருக்குப்பா, அதே சைடுல இன்னொன்று இருக்கு.
என்னடா ஒரே வலையில் அரை கிலோ மீன் மாட்டிடுச்சு. கொஞ்சம் தூரம் மாட்டேங்குது.
இன்னும் அதில் ஒரு ஆறா இருக்குது, இதில் ஒரு ஆறா இருக்குது.
இல்லை, எல்லாம் குட்டி தான்.
கட்டிடலாம் அங்கேயே.
இருப்பா.
இப்படியே கீழே கொட்டு.
நீ போட்டுருங்க.